ஆ வாங்க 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 வாங்க. இன்றைக்கு நாங்கள் தோட்டத்தில் அந்த மாதிரி காய்கறி பிடுங்கி மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்துருக்கோம். மார்க்கெட்டுக்கு வாங்க. இது இந்த ஒரு ஒரு கூறு ரெண்டு யூரோ, ஒரு கூறு ரெண்டு யூரோ. இதுல தக்காளிக்காய் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்கு, பூசணி இருக்குது. ஆ பாருங்க, இதெல்லாம் சத்தான சாமான்கள். நாங்கள் எந்த ஒரு உரங்கள் எதுவும் போடாம எவ்வளவு இதாக செய்து எடுத்திருக்கிறோம். வாங்க, அண்டை ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் எங்களை மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்துக்கிறோம். வாங்க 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 அண்ணா வாங்க அண்ணா வாங்க அண்ணா வாங்க. ஒரு ஊரு ரெண்டு ரூபா, ஒரு ஊரு ரெண்டு ரூபா. வாங்க, போனா கிடைக்காது, பொழுது பட்டா கிடைக்காது. வாங்க வாங்க வாங்க.
என்ன மரக்கறி விற்கிறீங்க?
ஆ பாருங்கண்ணே, என்ன எங்களை எங்களை தோட்டத்துல பிடிங்கிட்டு வந்துருக்கோம், ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்துருக்கிறோம்.
ம் ம்
இப்படி ஒரு சான்ஸ் உங்களுக்கு கிடைக்காது. அது பாருங்க, எந்த ஒரு மருந்து இருந்து எதுவும் கிடையாது. ஒரு ஒரு ஊரு ரெண்டு ரூபான்னு, ஒரு ஊரு ரெண்டு ரூபா.
தக்காளிக்காய், உருளைக்கிழங்கு, சுக்கினி சுக்கினி
ஆ தக்காளிக்காய், உருளைக்கிழங்கு ஃப்ரெஷ் ஃப்ரெஷ். ஆ சுக்குனி.
ஒன்றும் விற்கிறீங்க?
ஆ மூணும் விற்கிறோம், மூணும் விற்கிறோம். இது மூணும் ஒரு ஒரு பங்கு ரெண்டு யூரோ.
ஆ ஒரு பங்கு ரெண்டு கிலோ. ஓகே, எனக்கு
ஆ ரெண்டு யூரோனாலும் எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிடுறாங்க. இப்படி நாங்கள் நட்டமாயிரும்.
எனக்கு ஒரு பங்கு தாங்க.
ஆ இந்தாங்க இந்தாங்க. போனா கிடைக்காது. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க வந்து எப்படி இருக்கு, மருந்துகள் அடிக்காம கொள்ளாமல்.
ம் இன்னும் பாவக்காய் ஒன்றும் வேற இல்லை உங்களுக்கு?
ஆ ஆ பாவக்காயெல்லாம் இப்போ பூ தள்ளி கொண்டு இருக்குது.
ஆ
கொண்டு வடிவா சமைச்சு சாப்பிடுங்க.
ஓகே, நன்றி.
ஆ சரி, இப்போ எடுத்து கொண்டு காசை தாங்க என்ன.
ஓ, உங்களோட அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்றோம்.
ஆ சரி, அதுவும் பிரச்சனை இல்லை தான்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
இப்போ இதுல வச்சு காசு மாட்டா தோட்டத்தில் இருக்கிறோம் பேச பிரச்சனை போயிடுவான். நீங்க பேங்க்ல போட்டு அக்கௌண்ட்டுக்கு போட்டு விடுங்க.
ஓகே.
ஆ டெலிஃபோனு டெலிஃபோனா போட்டு விடுங்க அக்கௌண்ட்ல. ம் மூணு ஊர்ல ஒரு ஊர் நாங்கள் வித்துட்டோம். என்ன ரெண்டு ஊர் இருக்குது. நீங்க விரும்பினாக்கள் எங்களோட வெப்சைட் மூலம் தொடர்பு செய்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எந்தெந்த டைம்ல வந்து வாங்க முடியுமோ அந்த டைமுக்கு உங்களுக்கு நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக மரக்கறி தருவோம். ஆனா நீங்க சொன்ன டைமுக்கு சொன்ன நாளை வருவீங்கன்னா நாங்கள் சோறா உங்களுக்கு மரக்கறி கொடுப்போம். நன்றி, வணக்கம்.